அன்பு ஊடக நண்பர்களுக்கு வணக்கம் இன்று தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்ட ஆணையத்தின் தலைவர் ஓய்வு பெற்ற நீதிபதி திரு பாரதிதாசன் அவர்களை சந்தித்தோம் தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை காப்பாற்றப்பட வேண்டும் அதற்கு ஆணையம் தமிழக அரசுக்கு பல பரிந்துரைகளை செய்ய வேண்டும் தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் அதிலும் குறிப்பாக பீகார் மாநிலத்தில் நடத்தப்பட்ட அந்த இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் டூ தௌசண்ட் அண்ட் எயிட் அந்த சட்டத்தின் கீழ் அங்கே கணக்கெடுப்பு நடத்தி அது பீகாருடைய உயர்நீதிமன்றம் அதை அனுமதித்திருக்கிறது அதேபோன்று தமிழ்நாட்டில் உடனடியாக தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு உச்ச நீதிமன்றத்தால் ரத்து செய்யப்படும் இந்த ஆபத்து நிலவி கொண்டிருக்கிறது இந்த அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டுக்கு மேல் கத்தி தொங்கிக் கொண்டிருக்கிறது ரெண்டாயிரத்தி பத்தில் உச்சநீதிமன்றம் இந்த வழக்கு போன பிறகு உச்ச நீதிமன்றம் தலைமை நீதிபதி அவர்கள் இரண்டாயிரத்தி பத்திலே தமிழ்நாட்டிற்கு ஏன் 69 ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் இன்னும் ஓராண்டிற்குள் தமிழக அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி டேட்டாவை தரவுகளை கொண்டு வர வேண்டும் ஓராண்டிற்குள் கொண்டு வர வேண்டும் என இரண்டாயிரத்தி பத்திலே உச்ச தீர்ப்பு கொடுத்தார்கள் ஆனால் அதன் பிறகு எந்த அரசும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை இப்பொழுது இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் மீண்டும் வந்திருக்கிறது இந்த வழக்கை உச்சநீதிமன்றம் என்று எடுக்கலாம் எடுத்தார்கள் என்றால் அவர்கள் கேட்கின்ற முதல் கேள்வி தமிழ்நாட்டிலே டேட்டா இருக்கிறதா தரவுகள் இருக்கிறதா ஏன் அறுபத்தொன்பது விழுக்காடு தொடர வேண்டும் என்று தரவுகள் இருக்கிறதா என்று கேட்பார்கள் நிச்சயமாக இல்லை பழைய தரவுகள் தான் இருக்கிறது புதிய தரவுகள் இல்லை இதற்கு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக இந்தியன் ஸ்டாட்டிசிக்கல் ஆக்ட் படி சர்வே எடுக்க வேண்டும் முதலமைச்சர் சொல்றாரு எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு அது தவறானது அது சட்டமன்றத்துக்குள்ள சொல்றது இன்னும் தவறானது தமிழ்நாடு அரசுக்கு முழு அதிகாரம் இருக்கிறது இந்த அதிகாரம் இருக்கிறது என்று உச்ச நீதிமன்றம் அவர்கள் தீர்ப்பில் இரண்டு முறை சொல்லியிருக்கின்றார்கள் நான் சொல்லல தமிழக அரசுக்கு தரவுகளை சேகரிக்க அதிகாரம் இருக்கிறது என்று உச்ச நீதிமன்றம் இரண்டு முறை தீர்ப்பு வழங்கியிருக்கிறது ஒரு தீர்ப்பு இரண்டாயிரத்தி பத்து அடுத்த தீர்ப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த இரண்டு தீர்ப்புகளும் உச்சநீதிமன்றம் தெளிவாக தெளிவா சொல்லியிருக்கிறாங்க தமிழக அரசுக்கு கணக்குகள் எடுக்க தரவுகள் எடுக்க அதிகாரம் இருக்கிறது என்று ஆனால் முதலமைச்சர் சட்டமன்றத்தில் எங்களுக்கு இல்ல அதிகாரம் இல்ல மத்திய அரசு தான் எடுக்கணும் மத்திய அரசு எடுக்கிறது சென்சஸ் நாங்க கேட்கறது சர்வே எது எடுத்தாலும் கணக்கெடுப்பு தான் சர்வே எடுத்தாலும் கணக்கெடுப்பு தான் சென்சஸ் எடுத்தாலும் கணக்கெடுப்பு தான் சென்சஸ் எடுத்தால் கணக்கெடுப்பு முழுமையாக வராது இது தேசிய மத் மத்திய அரசு எடுக்கிறதுனா அந்த கணக்கெடுப்பு முழுமையாக வராது நாங்கள் கேட்குறது சர்வே எடுத்து மாநில அரசு எடுத்தால் தான் அது அடையும் இப்போ ஒரு உதாரணம் மலைக்குறவர் சமுதாயம் இருக்குது இந்த மலைக்குறவர் சமுதாயம் தமிழ்நாட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு வரைக்கும் தெரியாது அவங்க என்ன நிலையில் இருக்கிறாங்கன்னு தெரியாது மத்திய அரசு கணக்கெடுப்பு நடத்துனாங்கன்னா மொத்தம் எத்தனை பேர் மலைக்குறவர் இருக்கிறாங்க தான் தெரியும் மாநில அரசு எடுத்தாங்கன்னா அந்த மலைக்கு வீடு இருக்கா படிச்சிருக்கிறாங்களா எத்தனை பேர் வேலைக்கு போயிருக்கிறாங்க எங்க இருக்கிறாங்க அரசு வேலைகள் எத்தனை பேர் இருக்கு நிலம் இருக்கா எல்லாமே எடுக்கிறது சர்வே இது மாநில அரசு தான் எடுக்கணும் அப்போ ஒரு முதலமைச்சர் நான் எடுக்க மாட்டேன் அதிகாரம் இருந்தோ நான் எடுக்க மாட்டேன்னு சொல்றாருன்னா அப்போ ஸ்டாலின் அவர்களுக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் இருக்கா இல்லையே சமூக நீதியை பத்தி பேசாதீங்க இந்நேரம் கலைஞர் அவர்கள் இருந்திருந்தார்னா ஒரு நிமிடமும் யோசிக்க மாட்டார் அடுத்த நிமிடமே கையெழுத்து போட்டு இன்னைக்கு கணக்கெடுப்பு நடத்துங்கன்னு சொல்லியிருப்பார் ஏன்னா கலைஞர் அவர்கள் உண்மையிலேயே சமூக நீதி உணர்வு அதிகம் இருந்தது ஆனா அவருடைய மகன் சாலன் அவர்களுக்கு சமூக நீதி உணர்வு இருக்கா இல்லையானு எங்களுக்கு சந்தேகமா இருக்கு அவரை பார்க்குறப்போலாம் ஒரு முறை நான் இது வரைக்கும் மூணு நாலு முறை பார்த்திருக்கிறேன் பாக்குறப்போ நிச்சயமா நாங்க செய்வோம் நாங்க செய்வோம் நிச்சயமா செய்வோம்னு சொல்லிருக்கிறார் ஆனால் இப்போ சமீபத்தில் சட்டமன்றத்தில் எங்களால் முடியாதுன்னு சொல்கிறதுக்கு என்ன காரணம் கடந்த இரண்டு ஆண்டு காலமாக நாங்கள் பார்த்துருக்குறோம் எங்கள் மருத்துவர் ஐயா பாக்குறாரு நாங்கள் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் பார்க்குறப்பெல்லாம் நிச்சயமாக நாங்கள் செய்வோம் கணக்கில் நிச்சயமாக நடப்போம் கொடுப்போம் எல்லாம் சொல்கிறாரு ஆனால் இப்போது கடந்த மாதம் சட்டமன்றத்தில் எங்களால் முடியாது அதிகாரம் இல்லைன்னு சொல்கிறதுக்கு என்ன காரணம்னு எங்களுக்கு புரியல அதனால இன்னைக்கு நாங்க பார்க்க வந்தது பேக்வர்ட் கிளாஸ் அவர்கிட்ட வலியுறுத்தி இருக்கிறோம் என்னன்னு வலியுறுத்தி இருக்கிறோம் விழுக்காடு இடஒதுக்கீட்டை காப்பாத்துங்க அவருக்கும் தெரியும் அவர் நீதி அரசர் ஓய்வு பெற்ற நீதி அரசர் அவருடைய சட்டங்கள் எல்லாம் தெரியுது ஏன்னா தமிழ்நாடு பேக்வர்டு கிளாஸ் கமிஷனுக்கு எல்லா அதிகாரமும் இருக்கு எல்லா அதிகாரமும் இருக்கு ஆமா இப்போ இன்னொன்னு தமிழ்நாடு இப்போ பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் வந்து புதுசா அது புது தலைவர் இந்த கமிஷன் புதுசா தொடங்கி இருக்கிறது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நவம்பர் மாதம் ஆமா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜனவரி மாதம் அடிஷனல் டேர்ம்ஸ் ரெஃபரன்ஸ் கொடுக்கறாங்க அதுல வந்து உச்சநீதிமன்ற நீதிமன்ற தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க While the state government has the competence to classify the Vanikula Kshatriyas or any other community or group of communities within backward classes as a particular class for the grant of special measures, there should be a reasonable basis for categorizing such communities into different sections from the rest of the communities within the MBCs and DNCs on grounds which cannot be superficial or illusory. The Commission shall examine the demands for internal reservation within the most backward classes and denotified communities in the light of observation. சுப்ரீம் கோட் இன் ப்டிகுர்னிஷ் ரிப்போர்ட் அதனால சுப்ரீம் கோர்ட்டே வந்து சொல்லிருக்காங்க முக்கியமானது என்ன விட் கிளியர் அண்டர் டேக்கிங் சூட்டபிள் எக்ஸசைசஸ் ஃபார் கலெக்டிங் பர்டினன்ட்

ஸ்டேட் இஃப் இட் சோ டிசைட் அண்டர் சூட்டபிள் எக்ஸசைஸ் பர்டினன் இன்டர்னல் ரிசர்வேஷன் வித்வர்ட் கிளாஸஸ் கேன் பி ஜஸ்ட்லி அட்ரஸ்ட் அப்ப என்ன முதலமைச்சருக்கு புரியல சீப் செக்ரட்டரிக்கு என்ன புரியல எதுக்கு இந்த டேர்ம்ஸ் அப்புறம் யாருக்கு என்ன புரியல முதலமைச்சர் சட்டமன்றத்தில் போய் சொல்றாரு சட்டமன்றத்தில் போய் சொல்றாரு எதுக்கு போக்குவரத்து தீர்ப்பு மேல நம்பிக்கை இல்லையா அதனால இது உடனடியாக முதலமைச்சர் மறுபடியும் சொல்றேன் அறுபத்தி விழுக்காடு இடஒதுக்கீடு ஆபத்து ஜெயலலிதா அம்மையார் இருந்த காலத்தில் அவங்க வந்து இந்த அறுபத்தொன்போது விழுக்காடு இடஒதுக்கீட்ட ஒன்பதாவது அட்டவணையில் அரசியல் சாசனத்தில் ஒன்பதாவது அட்டவணையில் வந்து அது பாதுகாப்பு கொடுத்துருக்குறாங்க கான்ஸ்டியூஷனல் அங்கே புரொடெக்ஷன் வந்திருக்குது அதில் ஆனால் அதை மீறியும் உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கை எடுத்திருக்கிறாங்க எடுத்து என்ன தீர்ப்புனா கொடுக்கலாம் அப்படி ஏதோ ஒரு வேலை உச்ச நீதிமன்றம் அறுபத்தொன்போது விழுக்காடு இடஒதுக்கீடு தமிழ்நாட்டில் ரத்து பண்ணாங்கன்னா அன்னைக்கே திமுக ஆட்சி போயிடும் முழு பொறுப்பு முதலமைச்சர் ஸ்டாலின் தான் ஏன்னா இன்னொன்று வரலாற்றில் ஸ்டாலின் அவர்கள் பேர் வந்து அவ்வளோதான் வரலாற்றில் எழுத வேற மாதிரி எழுதுவாங்க இவ்வளோ நான் மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு இருக்கிறேன் இது முக்கியமான பிரச்சனை முக்கியமான பிரச்சனை சொல்லிட்டு இருக்கிறேன் நான் இது ஆனால் இதை பற்றி ஏதோ ஒன்று அது ஒரு சுத்தி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை சுற்றி இருக்கிற நாலஞ்சு அமைச்சர்கள் இருக்கிறாங்க அவங்களுக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் கிடையாது இவங்க எல்லாம் வியாபாரிகள் வணிகர்கள் அவங்க வந்து முதலமைச்சரை வந்து தவறான வழியில் வழி நடத்திட்டு இருக்கிறாங்க அது கொண்டு வந்தா இப்படி ஆயிடும் அப்படி ஆகிடும் இந்த அரசியல் வந்துடும் இவ்வளோ சீட்டு கேட்பாங்க அது கேட்பாங்க ஏன் நடந்து முடிஞ்ச விக்கிரவண்டி இடைத்தேர்தலில் ஒவ்வொரு தெருவுலையும் ஒவ்வொரு வீட்லையும் எந்த ஜாதி எந்த கட்சி எந்த சமுதாயம் எந்த மதம் அதெல்லாம் கணக்கெடுக்கிறீங்கல்ல காசு கொடுக்கறதுக்கு ஏன் தமிழ்நாட்டில் கணக்கெடுப்பு நடத்துற என்ன பிரச்சனை உங்களுக்கு ஏன் என் எல்லாமே லிஸ்ட்ல வச்சிட்டு இருக்காங்க விக்கிரவாண்டி பை எலெக்ஷன் எல்லாம் லிஸ்ட் வச்சிருக்காங்க எந்தெந்த வீட்டுல எந்த சமுதாயம் எந்த ஜாதி எந்த கட்சி எந்த மதம் யாருக்கு ஓட்டு போட்டாங்க இப்போ யாரு ஓட்டு போட போறாங்க ஊர்ல இருக்கிறாங்களா இல்லையான்னு எலெக்ஷன் மட்டும் உங்களுக்கு கணக்கெடுப்பு வேணும் ஆனா சமூக நீதிக்கு உங்க கணப்பிடு வேண்டாம் இடஒதுக்கீடு கொடுக்க கணப்பிடு வேண்டாம் இத கணக்கெடுப்பு நடத்தணும் இத நடத்தணும்னு வச்சுக்கோ ஏன் ஏன் நான் இந்த கணக்கெடுப்பு கேட்கிறேன்னா எல்லா சமுதாயங்களும் எந்த நிலையில இருக்கிறாங்க எந்த சமுதாயங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க எந்த சமுதாயம் இன்னும் பின்தங்கி இருக்கிறாங்க எந்த சமுதாயம் அதிகமாக அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க கடந்த ஐம்பது அறுபது ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் இடஒதுக்கீட்டில் எந்தெந்த சமுதாயம் பயன்பட்டு இருக்கிறாங்க எந்த சமுதாயம் பயன்பெறல இதை உடனடியாக தமிழக அரசு எடுக்கணும் அதுக்காக தான் இன்னைக்கு பேக்வேர்ட் கிளாஸ் கமிஷன் சேர்மனையும் அவங்க நாங்கள் சொல்லி பேசியிருக்கிறோம் நிச்சயமா சேர்மனை வந்து நாங்கள் பேசுறதெல்லாம் கேட்டு நிச்சயமா நாங்களும் தமிழக அரசிற்கு நாங்கள் பரிந்துரை நாங்கள் செய்யறோம் பரிந்துரை செய்கிறோம் வலியுறுத்துறோம் பரிந்துரை செய்கிறோம் அப்படின்னு பேக் பேக்கோ க்ளாஸ் கமிஷன் சேர்மனும் சொல்லியிருக்கிறாங்க நிச்சயமாக ஏன்னால் இதெல்லாம் தமிழ்நாட்டினுடைய அறுபத்தொம்போது விழுக்காடு இட ஒதுக்கீடு ப்ளஸ் தமிழ்நாட்டினுடைய சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டும் காப்பாற்ற வேண்டும் என்று அந்த நோக்கத்திலே தான் நாங்கள் இன்னைக்கு வந்திருக்கின்றோம் கேள்வி என்ன இருக்கா என்ன கேட்டுருக்கேன் இல்லை அது டென் பாயிண்ட் ஃபைவ் மட்டும் கிடையாது இல்லை அதாவது பேக்வேர்ட் கிளாஸ் கமிஷன் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் மாதம் வந்து புதுப்பிக்கப்பட்டது அதன் பிறகு மூன்று மாதம் கால அவகாசம் கொடுத்தாங்க அதுக்கப்புறம் இன்னொரு மூன்று மாதம் கொடுத்தாங்க அப்புறம் ஆறு மாதம் கொடுத்தாங்க இப்போ ஒரு ஆண்டு கேட்கிறாங்க அதுல ஆனா பேக்வேர்ட் கிளாஸ் கமிஷன் வந்து என்ன பண்ணிருக்காங்க தமிழ்நாடு அரசிடம் எங்களுக்கு டேட்டா வேணும்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று என்ன மாசம் இருக்கும் அது

தமிழ்நாட்டுடைய போக்குவரத்து அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் சட்டமன்றத்தில் டேட்டா இருக்குன்னு சொல்றார் அந்த டேட்டா படி வன்னியர்களுக்கு வந்து இவ்வளவு கிடைக்குது அப்படி கிடைக்குது இப்படி கிடைக்குதுன்னு ஒரு அமைச்சர் சட்டமன்றத்துக்குள்ள சொல்றார் அப்போ தமிழ்நாடு அரசு டேட்டா வச்சுக்கிட்டு பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் டேட்டா கொடுக்காம இருக்கிறாங்க இதுதான் உண்மை நிலவரம் டேட்டா இருக்கு அவங்க கிட்ட அது டேட்டா வந்து பிசி கமிஷன் கொடுக்க மாட்டாங்க இல்லைன்னா ஏன் போக்குவரத்து அமைச்சர் சட்டமன்றத்துக்குள்ள டேட்டா பத்தி டேட்டா இருக்குன்னு பேசுறாரு அதனால இந்த நீடிக்கிறதுலாம் அதெல்லாம் நடத்த கட்டும் உடனடியாக டேட்டா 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 இருக்கிற சர்வே வந்து உடனடியாக தொடங்குங்க பீகார்ல முடிச்சிட்டாங்க இப்ப ஆந்திராவில நடத்திட்டு இருக்காங்க தெலுங்கானாவில் நடத்துறாங்க கர்நாடகாவில் முடிச்சிட்டாங்க ஒடிசால நடத்துறாங்க ஜார்க்கண்ட்ல நடத்துறாங்க இவ்வளோ மாநிலத்தில் நடக்கிறப்போ தமிழ்நாடுக்கு மட்டும் என்ன வேற தமிழ்நாடு தமிழ்நாடு தானே இருக்கு வேற ஏதாவது நாட்டில் இருக்குதா தெரியாம இருக்கு அதுதான் நான் கேட்கறேன் இந்த கேள்வி அவர்கிட்ட கேட்கறேன் நான் தெரியலையா இல்லை தெரிஞ்சோ நீ தெரியாம நடிக்கிறீங்களா என்ன காரணம் இவ்வளோ ஆபத்து இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும் ஆனாலும் இதை வந்து மெத்தனமா இருக்கிறீங்க என்ன காரணத்துக்காக நீங்க கணக்கெடுப்பு நடத்த மாட்டீங்க இப்போ இந்த அறுபத்தொன்பதுன்னு விட்டுருங்க ஒரு முதலமைச்சர் சமூக நீதி உணர்வுள்ள ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டில் உள்ள சமு சமுதாயங்கள் என்ன நிலையில் இருக்குன்னு அடிப்படை அது தெரிஞ்சுக்கிறது முதலமைச்சருக்கு விருப்பம் இல்லையா யார் வந்தாலும் தமிழ்நாட்டில் இவ்வளோ ஒரு உதார் மீனவர் சமுதாயம் இந்த சமுதாயம் எப்படி இருக்கிறாங்க என்ன நிலையில இருக்கிறாங்க குறவர் சமுதாயம் இருக்கிறாங்க அவங்க எந்த நிலையில் இருக்கிறாங்க இதெல்லாம் ரொம்ப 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 லம்பாடி சமுதாயம் இருக்காங்க அவங்க எந்த நிலையில் இருக்கிறாங்க எல்லாம் அவர் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வம் இல்லையா முதலமைச்சருக்கு இந்தியன் ஸ்டாட்டசிக் ஆக்ட் படி அதான் தெரிஞ்சுக்கலாம் அவங்களுக்கும் சமூக நீதி சம்பந்தம் இருக்கா இப்ப ஏவாவேலுக்கு சமூக நீதி சம்பந்தம் இருக்கா இல்ல கே நேருக்கும் சமூக நீதி சம்பந்தம் இருக்கா சேகர்பாபுக்கும் சமூக நீதி சம்பந்தம் இருக்கா பொன்முடிக்கும் சமூக நீதி சம்மந்தம் இருக்கா இல்ல இவங்கதான் சுத்தி சுத்தி அவரை வழி நடத்திட்டு இருக்கிறாங்க தவறான இதுல இவங்க அதை கணக்கெடுப்பு நடத்திட்டீங்கன்னா இவங்க இந்த சமுதாயம் இவ்வளவு சீட்டு கேட்கும் இவ்வளவு எம்எல்ஏ கேட்பாங்க

மத்திய அரசுக்கு என்னங்க மத்திய அரசு எப்ப சென்சஸ் எப்போ எடுக்க போறாங்க இல்ல வலியுறுத்தல நாங்க பண்ண போறோம் அது எங்க பண்ண எங்க கடமை நாங்க பண்ண போறோம் உனக்கு அதிகாரம் இருக்கு நீ அதை பயன்படுத்த நிச்சயமா பண்ண போறோம் அது வேற மத்திய அரசு எப்போ எடுக்க போறாங்க சென்சஸ் எப்போ எடுக்க போறாங்க ட்வெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல தான் எடுக்க போறாங்க ஆமா கரோனா ட்வெண்ட்டி ஒன்ல எடுக்கல ட்வெண்ட்டி சிக்ஸ்ல தான் எடுப்பாங்க அப்ப டுவெண்ட்டி சிக்ஸ் வரைக்கும் காத்துட்டு இருக்கணும் நம்ம அதுக்குள்ள உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வந்து என்ன ஆகும் அதிகாரம் வச்சிருக்கிறாங்க பீகார்ல அதிகாரத்தை வச்சு எடுத்தாங்க ஏன் உங்களுக்கு என்ன பிரச்சனை ஏன் எடுக்க மாட்டீங்க அதை விரைவில் நாங்க அறிவிக்க கடுமையாக பல போற பத்து புள்ளி அஞ்சு மட்டும் கிடையாது அறுபத்தி ஒன்பது விழுக்காடு காப்பாற்றுறதுக்கு போராட்டங்கள் நாங்கள் அறிவிக்க இருக்கிறோம் விரைவில் நாங்கள் அறிவிக்க போறோம் ஏன்னா இது வந்து ஏதோ ஒரு ஜாதி பிரச்சனை கிடையாது சமூக நீதி பிரச்சனை இது எல்லாம் சமுதாயத்தையும் சார்ந்த பிரச்சனை தமிழ்நாட்டினுடைய அதாவது இன்னைக்கு தமிழ்நாடு வந்து ஓரளவு முன்னேறிய மாநிலமாக இருக்கிற காரணம் வந்து தமிழ்நாட்டில் வந்து இவ்வளோ காலமாக தந்தை பெரியார் அவர்கள் போன்றவர்கள் எல்லாம் போராடி பெற்ற சமூக நீதி அதை வந்து இன்னைக்கு திமுக அரசு காத்தில் பறக்க விட்டுட்டு இருக்காங்க ஆனால் வசனம் மட்டும் பேசிட்டு இருக்கிறாங்க சமூக நீதி நன்றி நன்றி